சமீப காலமாக தமிழகத்தில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்றுள்ள முறைகேடுகள் பெரும் புயலை கிளப்பியுள்ளன. இந்த ஊழல் புகாரில் தொழிலதிபர் ரத்தீஸ் மற்றும் டிராகன் படம் மூலம் ஃபேமஸ் ஆகியுள்ள நடிகை ஆகியோரின் பெயர்கள் அடிபட தொடங்கியிருப்பது சினிமா மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தில் சுமார் 1000 கோடி ரூபாய் வரை முறைகேடுகள் நடந்திருப்பதாக இடி விசாரணையில் தெரியவந்துள்ளது. டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட கூடுதலாக 10 முதல் 30 ரூபாய் வரை வசூலிக்கப்படுவதாகவும் அதற்கான முறையான ரசீதுகள் வழங்கப்படுவதில்லை என்றும் புகார்கள் எழுந்துள்ளன. சில இடங்களில் QR code மற்றும் கூகுள் பே போன்ற வசதிகள் இருந்தாலும் அங்கும் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஊழலின் முக்கிய புள்ளியாக சந்தேகிக்கப்படும் தொழிலதிபர் ரத்தீஸ் அமலாக்கத்துறையின் சோதனைகளுக்கு முன்னரே நாட்டை விட்டு தப்பி சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அவரை பிடிக்க அமலாக்கத்துறை தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ரத்தீஸின் ஆடம்பர வாழ்க்கை மற்றும் விருந்து கலாச்சாரம் குறித்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. டாஸ்மாக் ஊழலின் மைய புள்ளியாக கருதப்படும் அவர் தனது ஆடம்பர வாழ்க்கைக்கும் பணத்தை தாராளமாக செலவழிக்கும் பழக்கத்திற்கும் பெயர் போனவர் என்று கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை சோதனைக்கு முந்தைய நாள் சென்னையில் நடைபெற்ற ஒரு ஆடம்பர விருந்தில் ரத்தீஸ் கலந்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த விருந்தில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகைகள், ரஷ்யாவை சேர்ந்த மாடல் அழகிகள், போதைப் பொருட்கள் மற்றும் விலையுயர்ந்த பரிசுகள் இடம்பெற்றிருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஒவ்வொரு விருந்தினருக்கும் சுமார் 35 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசு பொருட்கள், ஆடம்பர கைக்கடிகாரங்கள், விலையுயர்ந்த கைப்பைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் வழங்கப்பட்டதாக இணையத்தில் செய்திகள் பரவி வருகின்றன. இந்த விருந்தில் டிராகன் படம் மூலம் இளைஞர்கள் மனதில் பிரம்மாண்ட இடத்தை பிடித்த ஒரு தொடையழகி நடிகையோடு மேலும் சில பிரபலங்கள் கலந்து கொண்டதாகவும், ஒரு இரவு விருந்துக்காக அந்த நடிகைக்கு 35 லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல்கள் வைரலாக பரவி வருகின்றன. டிராகன் பட நடிகை இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் சிக்கியிருப்பது சமூக வலைதளங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ரத்தீஸ் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து ஒரு பெண் காரில் வந்து இறங்கி உள்ளே செல்வது போன்ற CCTV காட்சிகள் இணையத்தில் வெளியாகியுள்ளன. அந்த பெண்ணின் சிகை அலங்காரம் மற்றும் உடல்வாகு குறிப்பிட்ட இந்த நடிகையோடு ஒத்திருப்பதாக பலரும் கருத்து தெரிவித்தாலும் அந்த பெண்ணின் முகம் தெளிவாக தெரியாததால் அது அவர்தான் என்று உறுதியாக கூற முடியவில்லை. இது குறித்து நடிகை இதுவரை எந்தவித மறுப்பும் தெரிவிக்காதது மேலும் பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. டாஸ்மாக் ஊழல் விவகாரம் தமிழக அரசியல் மற்றும் சினிமா துறையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ரத்தீஸ் போன்ற தொழிலதிபர்களும் தொடையழகி போன்ற பிரபல நடிகையும் இதில் சிக்கியிருப்பது பல கேள்விகளை எழுப்புகிறது. அமலாக்கத்துறையின் முழுமையான விசாரணை முடிவில்தான் உண்மை நிலவரம் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமலாக்கத்துறையின் முழுமையான விசாரணை முடிவில்தான் உண்மை நிலவரம் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.